மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். நந்தா டுடே நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தைலாபுரம் தோட்டம் எப்பொழுதுமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் என்பது அனைவருக்கும் உண்மை. அதிலும் குறிப்பாக சமீபத்தில் அரசியல் நிகழ்வுகள் தொடர்ந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தியினை பரபரப்பாக வெளியிட்டு கொண்டிருப்பது தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய செய்தி அல்ல. இருந்தாலும் இன்றைய நிகழ்வுகளை பார்க்கும்போது அவருடைய செய்தி என்பது தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியதை நாம் அனைவரும் அறிவோம். அதிலும் குறிப்பாக உட்கட்சி பூசல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள், குறிப்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் குறித்த செயல்பாடுகள் அவர் வெளியிட்டிருப்பது பலரையும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது உண்மை. இது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியில் மட்டுமே நடக்கக்கூடிய செய்தியாக இன்றைய சமூக ஊடகங்கள் தொடர்ந்து இந்த செய்தியை மையப்படுத்தியே பேசிக்கொண்டிருப்பதும், அவர்கள் அவர்களுடைய கருத்தை பல்வேறு கோணங்களில் ஆய்வு செய்து கொண்டிருப்பதும் கட்சியினுடைய வளர்ச்சியை பாதிக்குமா இல்லையா என்பதை விட, கட்சிக்கு இது தோல்வியா வெற்றியா என்பதை விட, பொதுவாகவே பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் அவர்களுடைய நடவடிக்கையை இந்த சமூக ஊடகங்கள் பாராட்டியதா என்று சொன்னால் ஒரு சொற்பளவே நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. பெரும்பாலும் இந்த ஊடகங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்திகளை இருட்டடிப்பு செய்வது அல்லது அதனுடைய அதனுடைய போக்கை வேறு மாதிரி திசை திருப்பி செய்திகளை மடைமாற்றுவது என்பதுதான் வாடிக்கையாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த செய்தி அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை தான் தற்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊடகமும் குறிப்பாக யூடியூபர்ஸ் மூலயமாக இதற்கென்றே இருக்கக்கூடிய சில நபர்கள், நான் வேற ஒரு வார்த்தையில் கூட சொல்ல முடியும், வாடகைக்காக பேசுபவர்கள் என்று கூட வைத்துக்கொள்ளுங்களேன், அவர்களை வைத்துக்கொண்டு பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை அவர்கள் வெளியிடுவது என்பது வாடிக்கையான செய்தியாகவே இருக்கிறது. இது ஏன் நான் வந்து வேறு கோணத்தில் பார்க்குறேன் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இந்த மண்ணுக்கான கட்சி, குறிப்பாக இந்த தமிழக மக்களுக்கான விவசாயிகளுக்கான கட்சி, பாட்டாளிகளுக்கான கட்சி என்பதுதான் உண்மை. இது வந்து திராவிட என்று வேறு மாநிலத்திற்கு சொந்தமான கட்சியா என்றால் அது கிடையவே கிடையாது. வெறும் தமிழ்நாட்டுக்கான மக்களை மட்டுமே கருத்தில் கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு வருகின்ற ஒரு சுத்தமான தமிழ் தேசியத்தை, தமிழகத்தை மையமாக கொண்ட கட்சி. எனவே இந்த கட்சியினுடைய செயல்பாடுகளை எப்படியாவது எந்த வகையிலாவது முடக்க முடியுமா என்பதை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கட்சியினுடைய பெரும் பலமே அந்த கட்சியை பெரும்பாலும் வன்னியர்கள் சமூகத்தினுடைய அந்த ஓட்டு வங்கியை மையப்படுத்திய ஒரு கட்சி என்பதால் இந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை முடக்குவதற்கான எல்லா வகைகளையும் இது போன்ற செய்தி ஊடகங்கள் செய்வது என்பது இயல்புதான். எனவே இதனை இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்களோ அல்லது வன்னிய சமூகத்தை சார்ந்தவர்களோ அல்லது பொது நல விரும்பிகளோ கருத்தில் கொள்ள வேண்டிய எண்ணம் இல்லை. காரணம், இந்த அப்பாவிற்கும் மகனுக்குமான ஒரு பிரச்சனையை கட்சி பிரச்சனையாக பார்க்காமல் இந்த அப்பா மகன் பிரச்சனை அல்லது குடும்ப பிரச்சனை என்பது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியில் மட்டுமே இருக்கக்கூடிய நிகழ்வு போல இந்த ஊடகங்கள் எல்லாம் பெரிதாக பேசுகின்றன. ஆனால் உண்மையில் இதைவிட மிக மோசமான நிலைமையில்தான் பல்வேறு கட்சிகள் இருந்திருக்கின்றன, இப்பொழுதும் இருக்கின்றன என்று பார்க்க வேண்டும். இந்த செய்திகளுக்கெல்லாம் ஒரு பெரிய மூல காரணம், அதாவது மூல காரணம் என்பதை விட அதனுடைய முதல் ஊற்றுக்கண் எந்த கட்சி என்று சொன்னால் அது திமுக தான். திமுகவில் இது போன்ற ஒரு உட்கட்சி பூசல் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்த கலைஞருடைய அந்த ஆளுமையில் தொடங்கி, அதாவது கலைஞர், அவருடைய மகன் மு க முத்து, பின்பு கலைஞர் மு க அழகிரி, கலைஞர் ஸ்டாலின் என்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தற்போது கூட சில நிகழ்வுகளில் மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பதாக கூட செய்திகள் வந்தன. ஆனால் அது அது அதற்குள்ளாக அந்த கட்சியினுடைய வேறு சில நிகழ்வுகள் காரணமாக இந்த செய்தி பெரிதாக பரவாமல் அமுக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. இது திமுகவில் மட்டுமல்ல, அதிமுகவில் நடந்திருக்கும், ஆனால் அது பெரிய அளவில் வெளி வெளிப்படவில்லை. காங்கிரஸில் இருக்கிறது. காங்கிரஸுக்கு அடுத்ததாக ஒரு பெரிய கட்சியாக நாம் எதுவும் சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் கூட மதிமுகவில் சமீபத்தில் இது போன்ற ஒரு உட்கட்சி பூசல் நடந்ததை நாம் வெளிப்படையாக பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒருபடி மேலாக சொல்ல வேண்டுமானால், நேற்று தொடங்கப்பட்ட கட்சியான விஜய் கட்சியில் கூட அப்பாவிற்கும் மகனுக்குமான ஒரு பெரிய நட்புறவு இல்லை என்பதை இந்த ஊடகங்கள் பேசியதெல்லாம் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்படி இது ஒரு ஒரு மகனுக்கும் அப்பாவிற்குமான ஒரு பிரச்சனையை ஏதோ கட்சியுடைய பிரச்சனையாக மாற்ற இந்த திராவிட அல்லது இந்த வேறு சமூக மக்களால் இந்த செய்திகள் பரப்பப்படுகின்றன என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஒரு அரசியல் பார்வையாளனாக நாம் இதை உற்று பார்க்கும்போது இது தமிழகத்திற்கு ஒரு நல்ல செய்தியா என்றால் நல்ல செய்தி இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு நல்வாய்ப்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் மிக சாமர்த்தியமாக இதை கையாண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். காரணம், இன்று காலை மருத்துவர் ஐயா அவர்களால் கட்சியினுடைய தலைவர் விமர்சிக்கப்படுகிறார். ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவர் இன்று மாலையே ஒரு மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறார். தமிழக அரசால் திறக்கப்பட்ட ஒரு பெரிய மேம்பாலம், நாமக்கல் அருகில் திறக்கப்பட்ட அந்த ம மேம்பாலமானது ஒரே நாளில் உதிர்ந்து விழுகிறது என்ற செய்தியை பரபரப்பாக்கி அதை அதனுடைய முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்துகிறார். ஆனால் இந்த தமிழகத்தினுடைய சாபக்கேடா என்ன என்னவென்று தெரியவில்லை. ஒரு செய்தி ஊடகம் கூட இன்று திறக்கப்பட்ட ஒரு மேம்பாலம் உடனடியாக பழுதுபட்டிருக்கிறது என்பதை யாருமே பெரிய அளவில் விவாதிக்கவில்லை. அவர்கள் அனைவரும் விவாதித்த ஒரே விஷயம் என்ன தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உட்பூசல் பிரச்சனை தான். இதில் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த செய்தி ஊடகங்கள் ஒரு பெரிய ஊழலை மறைக்க இன்னொரு ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மேம்பாலம் பழுதுபட்டிருக்கிறது என்பதை பேச யாருமே இல்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்திகளை பேச ஆயிரம் நபர்கள் அணிதிரண்டு வருகின்றனர். ஒரு ஒருவர் இருவர் என்று சொன்னாலும் கூட இவருக்கு இதுதான் வேலை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று ஒரு ஒரு பெரிய திரளாக ஒரு பெரிய கூட்டமே இந்த பாமகவினுடைய வளர்ச்சிக்கோ அல்லது பாமகவுடைய நிகழ்வுகளுக்கோ அதை அதை பற்றி விமர்சிக்க வருகிறார்கள் என்று சொன்னால், இவர்களுக்கு திராவிட அரசு செய்யக்கூடிய ஊழலோ, திராவிடர்கள் செய்யக்கூடிய உட்கட்சி பூசலோ, திராவிடர்கள் செய்யக்கூடிய இந்த தமிழகத்துக்கு எதிரான செயல்களோ பெரிய செய்திகள் அல்ல. அந்த செய்தியை விட இந்த செய்திகள் வெளியில் சென்றுவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். அதுதான் இந்த இந்த நிகழ்வில் நாம் க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அது மட்டும் அல்லாமல் இந்த கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி அவர்கள் மிக சாமர்த்தியமாக இந்த நிகழ்வுகளை அழகாக கடந்து சென்று கொண்டிருக்கிறார். அதாவது என்ன நிகழ்வு என்றால், தன் தந்தை தன்னை பற்றி விமர்சித்ததை இவர் பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளாமல் இந்த செய்தியை மிக எளிமையாக சரி செய்ய முடியும் என்று நம்பி அவர் கட்சி பணியை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட மூன்றாம் தேதிக்குள்ளாக அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் அழைத்து அவர்களுக்கான உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வை அவர் தொடங்கியிருக்கிறார். அதாவது வெள்ளிக்கிழமை சென்னை மாவட்டம், சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகளையும், சனிக்கிழமை சேலம், தருமபுரி போன்ற அந்த பகுதியை சார்ந்த மாநில நிர்வாகிகளையும், அடுத்தடுத்து மற்ற மாவட்ட நிர்வாகிகளையும் அவர் சந்திக்கும் திட்டம் வெளியிடப்பட்டு அதுக்கான நடைமுறைகளை அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தொடங்கி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஊடகவியலாளர்கள் எடுத்து செல்லக்கூடிய இந்த பொய் பிரச்சாரத்தை தவிர்த்து இந்த மக்களுக்கான கட்சி வெற்றி பெற வேண்டும், தமிழகத்துக்கான ஒரு நல்ல கட்சி வர வேண்டும் என்பதில் மற்ற உறுப்பினர்களும் ஊழியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளும் இந்த சமூக ஊடகங்களும் ஒரு பொதுவான ஒரு நல்ல நோக்கத்தை மைய கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த வலையொலியினுடைய நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல செய்திகளோடு, அதாவது இந்த மக்களுக்கான செய்திகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றியும் வணக்கமும்.